நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒதுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதே கிடையாது. அடுத்தவங்க எப்படி வாழ்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கான், எதிர்த்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கான், பின்னாடி வீட்டுக்காரன் எப்படி இருக்கான், ஸோ அவன் கார் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், அந்த மாதிரி நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி நினச்சி நினச்சி நம்மளுடைய பாதி பேரினுடைய வாழ்க்கை வந்து வீணாக போகுது. அதுக்கான ஒரு உதாரணமாக பார்க்கலாம். எறும்பு பார்த்திங்க அப்படின்னா பட்டாம்பூச்சினுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆசைப்படுதானா கிடையாது. நாய் சிங்கத்தை பார்த்து ஒரு நாளும் துளி கூட பொறாமப்படாது, நாம் வந்து சிங்கத்தை போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. யானை வந்து ஆகாயத்தில் பறக்கக்கூடிய ஒரு கிளியை பார்த்து ஏக்கமோ பெருமூச்சோ விடுறதில்ல, நம்மளால் அந்த மாதிரி பறக்க முடியுமா பறக்கலாமா அப்படின்னு ஆசைப்பட்டது கிடையாது. அதே போல் காக்கை பார்த்தீங்கன்னா குயிலினுடைய இசையை கேட்டு தானும் அது போல் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கப்படுறது கிடையாது. சிற்பம் போல் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கருங்கல் வந்து ஆசைப்படுறதில்ல, நாமளும் சிற்பம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாற்காலி போல் கட்டில் இருக்கான கிடையாது. அதே போல் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள்லேயே பல்வேறு வகையான டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு பழம் போல் இன்னொரு பழம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஒரு தாய் வயிற்றில் பிறக்கிற பிள்ளைங்களுக்குள்ளாரே ஏகப்பட்ட பிரச்சனைகள், அடிக்கடி சண்டை, தகராறு. ஒருவர் போல் மற்றவர் இருக்காங்கன்னா கிடையாது, தாயை போல் பிள்ளை இருக்காங்கன்னா கிடையாது. அது ஒரு சாயல் மட்டுமே தான். அதே போல் ஆண் உடலை போல் பெண் உடல் இருக்கான்னா கிடையாது. நேற்று போல் இன்னைக்கு இருக்காதுன்னு பார்த்தா கிடையாது. இன்று போல் நாளை இருக்குமான்னு பார்த்தா கிடையாது. அது அது அதனுடைய வாழ்க்கையை தான் வாழ்ந்த தவிர மற்றவங்களுடைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதே கிடையாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் மட்டும்தான் பொறாமப்படுகிறோம், அடுத்தவனை பார்த்து பேராசைப்படுறோம், அடுத்தவனை பார்த்து புலம்புறோம், அடுத்தவனை பார்த்து வருந்துறோம், பெருமூச்சு விடுறோம். மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. நாம் அடுத்தவருடைய தூக்கத்தை கண்டிப்பாக தூங்க முடியாது, அடுத்தவருடைய பசிக்கு நம்மளால் சாப்பிட முடியாது, அடுத்தவருடைய வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை எப்படி நகர்த்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டாவே போதுமானது. ஓகே, அடுத்ததாக myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல், எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads டைரக்டர்களுக்கு உண்டான பெயில் வந்து இன்றைக்கி கிடச்சிருக்குது.
ஸோ இது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். எம்டி அவர்களுக்கு பெயில் கிடைக்காததுக்கு முன்னாடி எம்டிக்கு பெயில் கிடைக்கல பெயில் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது ஒரு 4-5 இயரிங்கி தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் பெயில் கிடச்சிச்சு. ஸோ வெளியில் வந்து அவர் ஏதாச்சும் அப்டேட் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர்களுக்கு பெயில் கிடச்சி வெளியில் வந்தால் தான் அந்தந்த ஜோனல் ஆஃபீஸருடைய அக்கௌண்டெல்லாம் அக்சஸ் பண்ண முடியும், நடத்த முடியும், ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு வாங்கினா தான் அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி myv3ads தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா இந்த டைரக்டர்களுடைய பெயில் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு இதுலேயும் ஒரு 4-5 இயரிங்கெல்லாம் தள்ளி போயிட்டு இன்றைக்கி கிடைச்சிருக்குது. ஸோ இது எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த டைரக்டர்கள்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் அந்த முடக்கி வைக்கப்பட்டிருக்க அந்த அக்கௌண்டெல்லாம் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு வாங்கி அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இனிமேல் அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலாம், ஜோனல் ஆஃபீஸுக்கு போகலாம், அங்கே உண்டான சில வேலைகளை செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நிறுவனத்தினுடைய அடுத்த அப்ளிகேஷன் அப்டேஷன் எப்போ, அடுத்து பேமெண்ட் எப்போ அப்படின்ற கொஷின் இப்போ நமக்குள்ளே வந்துடும். எம்டி வராதப்ப எம்டி வரலையே அப்படின்னு ஒரு கேள்வி, டைரக்டர்கள் வராதப்ப டைரக்டர்களுக்கு பெயில் கிடைக்கல அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ அது ரெண்டும் முடிஞ்சுது. அடுத்து நம்மளுடைய டார்கெட்டு எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், எப்போ கேப்ஸ் அடிப்போம், எப்போ அந்த பழைய பேலன்ஸ்லாம் வரும் அப்படின்ற கொஸ்டின் இந்நேரம் எல்லார் மனசுலையுமே வந்திருக்கும். அதான் பெயில் கிடச்சிருச்சு இல்லை எம்டிக்கும் டைரக்டர்களுக்கும், அப்புறம் பணத்தை போட வேண்டியது தானே அப்படின்ற கொஸ்டின் எல்லாம் ஆல்ரெடி நிறைய பேர் ரேஸ் பண்ணிட்டாங்க. நிறுவனம் கண்டிப்பாக அதற்கு உண்டான முயற்சியை படிப்படியாக செய்வாங்க. அது இந்த மாதம் எண்டுக்குள்ளே இருக்கலாம், அடுத்தது பிப்ரவரி இருக்கலாம், அல்லது மார்ச்சில் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த மார்ச் எண்டுக்குள்ளே 100% கம்பெனி நம்மளுக்கு பேமெண்ட் போடக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றியோ அல்லது மீண்டும் கம்பெனியை நடத்துவது குறித்து கண்டிப்பாக நிறைய அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் தாமதம் தாமதம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் அவங்களும் நாள் கடத்த முடியாது, நாமளும் பொறுமையை இழந்து நிற்க முடியாது. அப்படி ஒரு சூழல் தான் இன்றைக்கி எல்லாத்துக்கிட்டுமே இருக்குது. மேக்சிமம் தை 1க்கு கூட ஆரம்பிக்கலாம் அல்லது எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாளில் கூட எம்டி அவர்கள் தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல விஷயம் கூடிய விரைவில் myv3adsல நடக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதுவரை எல்லாருமே நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் சப்போர்ட்டிவாகவும் இறை நம்பிக்கையோட கண்டிப்பாக இந்த நிறுவனம் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு காத்திருந்தோம். ஸோ நம்மளுடைய எல்லாருடைய பிரார்த்தனை நம்பிக்கை எல்லாத்துக்கும் ஒரு நல்ல செய்தியை தான் இந்த பெயில் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தது இந்த myv3ads வழக்கு வந்து கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு மாற்றப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான டைரக்டர்கள் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அந்த கோர்ட்டு கேஸுக்கு சீக்கிரமாக போகிறதுக்கு, அந்த வழக்கு சொன்ன நேரத்தில் போகிறதுக்கு அது எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்பிக்கையோடு இருப்போம். கண்டிப்பாக myv3ads நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண தொகையை திரும்ப கண்டிப்பாக தருவாங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு பேமெண்ட் கூட வாங்காத உறுப்பினர்களுக்கு உண்டான தொகையும் கண்டிப்பாக தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நிறுவனத்தை சைடு இருந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு பெயில் கிடச்சிருக்காது. ஆல்ரெடி கோர்ட்டில் வந்து இங்கே வந்து டெபாசிட் ஸ்கீம் எதுவுமே இங்கே கிடையாது. யாருக்கிட்டையும் டெபாசிட் அப்படின்னு சொல்லி பணம் வசூல் பண்ண கிடையாது. அதே மாதிரி அதிகப்படியான யாரும் கம்ப்ளைண்ட்டும் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி எங்களை ஏமாற்றிட்டாங்க செஞ்சிட்டாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்டும் அதிகம் கிடையாது அப்படின்ற அந்த வாதத்தின் அடிப்படையில் வந்து இவங்களுக்கு வந்து பெயில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக இந்த 2025 myv3ads ஒரு கம்பேக் கொடுக்கணும். உறுப்பினர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். மீண்டும் myv3ads எந்த ஒரு விதமான மக்கள்கிட்ட ஏமாற்றக்கூடிய செயலை எதுவும் செய்யலை அப்படின்ற ஒரு தகவலோட அரசோ அனுமதியோட அல்லது விதிமுறைகளோட நிறுவனத்தை ரொம்ப நாளைக்கு ரன் பண்ணணும். ஏன்னா மற்றவங்களாம் நிறைய வேலைகளை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் அந்த வேலையை விட்டுட்டு வந்து myv3adsஐ ஒரு முழு நேர ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த கடந்த ஒரு வருஷ காலமாக எந்த ஒரு வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சூழலை நம்ம நிறைய பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு விடை தரும் வகையில் myv3ads மீண்டும் வந்து myv3adsஐ மட்டுமே நம்பி வந்த மக்கள் மட்டுமல்லாத இனி வரக்கூடிய மக்களுக்கும் பயனுள்ள ஒரு பொருளாதாரத்தையும் பயனுள்ள வகையில் ஒரு தொழிலையும் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத எல்லா உறுப்பினர்கள் சார்பாகவும் நிறுவனத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.